கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? என்ன அனுபவம் இருக்கு அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆளுவா வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
இப்போ இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயற்குழு கூட்டம் நடந்தது. அதுல பல முடிவுகள் எடுப்பதற்காக தான் அந்த கூட்டம் நடத்தப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா முகுந்தன் அப்படின்னு ஒருத்தரை வந்து ஒரு இளைஞரணி மாநில தலைவராக நியமிப்பதற்கு எதிராக அன்புமணி பேச ஒரு பெரிய சலசலப்பு வந்தது. நான் சொல்றதுதான் முடிவு, இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ அப்படின்னு பொது மேடையில் வைத்து அன்புமணியை சொல்லிட்டார் டாக்டர் ராமதாஸ். என்ன அப்பாவுக்கும் மகனுக்கும் என்ன பிரச்சனை, என்ன எதனால அந்த சண்டை, முகுந்தன் யாரு?
அண்ணே, இந்த வார்த்தையை வந்து ராமதாஸ் வந்து அன்புமணியை மட்டும் பார்த்து சொல்லலைண்ணே, அந்த கட்சியில உள்ள ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்ற வார்த்தை அந்த வார்த்தை. ஏன் உருவாக்குன கட்சி இது, ஏன் கட்சி, இஷ்டம்னா இது, நான் சொல்றதுதான் அப்படிங்கிற ஒரு சர்வாதிகாரத்தனமான பேச்சு, தான் தான்ங்கிற பேச்சுன்னு இது நம்ம அடுத்தது வருவோம். அதுக்கு முன்னாடி யார் இந்த முகுந்தன் அப்படின்னா, ராமதாசினுடைய பொண்ணோட பையன், ராமதாசினுடைய மகள் வழி பேரன். இதுதான் பிரச்சனை. என்ன பிரச்சனைனானே, அதாவது குடும்பத்துக்குள்ளாலேயே இருக்கக்கூடிய அதிகார சண்டை, யார் அந்த இடத்துக்கு வரணும்னு. இப்ப ராமதாஸ்க்கு அப்புறம் அந்த கட்சிக்கு தலைவராக anbumani ramadoss வந்துட்டாரு. இப்ப anbumani ராமதாஸ்க்கு அப்புறம் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த பிரச்சனை வந்து ராமதாஸ்க்கு ரொம்ப நாளாவே இருக்கு. ஏன்னா அன்புமணிக்கு வந்து மூணு பிள்ளைகளுமே வந்து பெண் பிள்ளைகள். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆணு பொண்ணுங்கிற வந்து பேதமோ வித்தியாசமோ வேறுபாடோ நமக்கு கிடையாது. இருந்தாலும் நான் அவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை வந்து சொல்றதுக்காக சில விஷயங்களை சொல்றேன். மூணு பொம்பளை பிள்ளை இருக்கு, பொம்பளை பிள்ளைகிட்ட நம்ம எப்படி கட்சை ஒப்படைக்கிறது? அப்படியே நாம வந்து பொம்பளை பிள்ளைக்கு கட்சை ஒப்படைச்சாலும் அந்த பொம்பளை பிள்ளைகளை இன்னொரு பசங்களுக்கு தான் நாம வந்து கட்டி கொடுத்துருக்கோம். அப்ப கட்சி வந்து நம்ம குடும்பத்தை விட்டு வெவ்வேறு இடங்களுக்கு போயிரும். அப்படி போயிடக்கூடாது. அப்ப என்னடா செய்யலாம்னா, அப்ப அடுத்த வாரிசாக இந்த கட்சிக்கு வந்து நம்மளுடைய வந்து பேரனை நாம வந்து கொண்டுட்டு வரணும். இனிமே நமக்கு வந்து ஆண் வாரிசு நம்ம நம்முடைய மகள் வழி பேரனுக்கு தான் நமக்கு இனிமேட்டுக்கு வந்து ஆண் வாரிசு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ராமதாஸ் ரொம்ப நாளாகவே இருக்காருங்க. அப்படி அந்த நோக்கத்தை வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா நிறைவேற்றி இருக்காரு ராமதாஸ். என்னன்னா, நாலு மாசத்துக்கு முன்னாடி பேருக்கு கட்சிக்குள்ள கொண்டுட்டு வந்துட்டு இப்ப அந்த முகுந்தன்கிறவருக்கு வந்து இன்னைக்கு அந்த கட்சியினுடைய இளைஞரணி இருக்கும்ல, அது போல பாமகவுக்கு இருக்கக்கூடிய அணி என்னன்னா இளைஞர் சங்கம்னு சொல்லுவாங்க. அந்த சங்கத்துக்கு மாநில தலைவரா இப்ப இருக்கக்கூடிய வந்து ராமதாஸ் போட்டிருக்காரு. இது வந்து அன்புமணிக்கு பிரச்சனை. ஏ அக்கா பிள்ளையாவே இருந்தாலும் அக்கா குடும்பமே இருந்தாலும் அது இன்னொரு குடும்பம் தானே. நம்ம குடும்பத்தை விட்டு இன்னொரு குடும்பத்துக்கிட்ட எப்படி கட்சி போலாம்? அப்ப இன்னொரு குடும்பத்தினுடைய தலையீடு வந்தா என்ன ஆகுறது? அப்ப எனக்கு பிறகு என்னுடைய பசங்களால வரணும், இவர் எப்படி அக்கா பையனை கொண்டுட்டு வரலாம்? அதாவது ராமதாசினுடைய பொண்ணோட பையனை எப்படி கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான அதிகார சண்டை தானே இன்னைக்கு நடந்த சண்டை. அந்த சண்டையில தான் என் கட்சி இது, இஷ்டனா இரு, எல்லாம் வெளியே போ, யாரு அன்புமணிய. இந்த வார்த்தை அன்புமணிக்கானது மட்டுமல்ல, பாமகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமானவர்களுக்கும். நான் உருவாக்கின கட்சி, நான் சொல்றதுதான், நான் சொல்றபடி கேட்டா இருங்க, இல்லாட்டினா போங்கிற டோனில பேசுறாரு மிஸ்டர் ராமதாஸ். ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஒன்னே ஒண்ணு தெளிவா சொல்றேன். இது வந்து வெறும் சத்திய பிரபுவா சொல்லல, பெரம்பலூர் மாவட்டம் சோமண்டாபுதூர் செல்வராஜினுடைய மகனா சொல்றேன். இந்த ராமதாஸ்க்கு வந்து செல்வராஜ் யாருன்னு தெரியும், இந்த ராமதாஸ்க்கும் இந்த கட்சிக்கும் செல்வராஜ் என்னென்ன செஞ்சிருக்காருன்னு தெரியும், இந்த ராமதாஸ்க்கும் இந்த கட்சிக்கும் இந்த வந்து செல்வராஜ் குடும்பம் எந்த அளவுக்கு நாசமா போயிருக்குன்னு தெரியும். ஏன்னா ஒரு கட்டத்துல ராமதாஸ் வந்து அம்பேத்கரியம் பெரியாரிசம் பேசி கம்யூனிசம் பேசி ஒரு ஸ்டைல்ல கட்சி கொண்டுட்டு போன காலகட்டத்துல எங்க ஐயாக்கள்லாம் உள்ள இருந்தாங்க, கூட இருந்தாங்க. எங்க பகுதிகளில் திரு அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களுடைய வந்து சிலையை திறந்தது வந்து எங்க அப்பா தான், இங்க இங்க இருக்கக்கூடிய பகுதிகளில். அப்படிப்பட்ட மகனா சொல்றேன், இந்த கட்சியினால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவனா சொல்றேன், இந்த கட்சி ஒண்ணு ஒன்னால உருவாக்கப்படல ராமதாஸ், பொட்டி வாங்குற வேலையை மட்டும் பாரு சரியா? இந்த கட்சி ஒன்னால உருவாக்கப்படல. நீ சொல்ற ஒவ்வொரு அப்பாவி வன்னியர் மக்களினுடைய ஒவ்வொரு வன்னியர் குடும்பங்களினுடைய சொத்துக்களால், அவர்களின் உழைப்பினால், அவர்களின் குடும்பத்தில் உள்ள பெண்களின் கண்ணீரினால் உருவாக்கப்பட்ட கட்சி இந்த பாமக கட்சி. நீ துரோகி.
இல்ல இல்ல ராமதாஸ் இல்ல ராமதாஸ் தலைமை தாங்கும் போது பலரும் வந்தாங்க, உழைச்சாங்க. அதை அப்படி சொல்லலாம். நாங்களும் உழைச்சிருக்கோம்னு தானே சொல்லணும். எங்க சொத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படி பேசுறது சரியாது.
ஆமாண்ணே, ராமதாஸ் ஒண்ணு தான் வீட்டுல இருந்து பொட்டி எடுத்துட்டு வந்து கட்சி வளர்க்கல. ராமதாஸ் ஒண்ணு தன்னுடைய காட்டு ஊட்ட வித்துட்டு வந்து கட்சி வளர்க்கல. ராமதாஸ் ஒண்ணு இந்த கட்சிக்காக ஒண்ணு கலட்டல, எந்த விதமான தியாகமும் செய்யல. இடஒதுக்கீட்டுக்காக இத்தனை பேரை வந்து இழந்தவன்னு சொன்னாங்களே, ராமதாஸ் வீட்டுல யாராவது செத்து போனாங்களா? இல்ல வந்து ராமதாஸ் இழந்தாரா? செத்து போனவங்க குடும்பம் இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஆனா பதவி பட்டி மட்டும் ராமதாஸ் குடும்பத்துக்கு. நான் அதனால கேட்கிறேன், செத்து போனவங்களை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணி இன்னைக்கு செத்து போன குடும்பங்கள் எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா அதனால் அந்த இடஒதுக்கீட்டினால் வந்த ஒரு பேர் இருக்குல்ல, அந்த நேம் இருக்குல்ல, அதனை வந்து முழு முதலாக யார் எடுத்துக்கிட்டானா அதனால் கிடைக்கக்கூடிய பல பொட்டிகளை யார் இதுவரைக்கும் அனுபவித்துக் கொண்டார்கள்னா ராமதாஸ் குடும்பம். நீங்க வந்து கட்சிக்காக இத்தனை பேர் பாதிக்கப்பட்டு உழைச்சி இழந்து சொத்துக்களை இழந்து அப்பாவி பேர் இன்னைக்கு கட்சியை விட்டு நிறைய பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு அந்த கட்சிக்கு செலவு பண்ணி காடு விட வித்தவன் இன்னைக்கு வெளியே நின்று வேடிக்கை பார்க்கிறான். இன்னைக்கு அப்பனை மோமனை கட்சியை விட்டு வெளியே வந்தவன் கழுவி கழுவி ஊத்துவான். இங்க இருக்கக்கூடிய இது அவங்களுக்கு திண்டிவனம் பக்கத்துல ஒரு காலேஜ் இருக்கு. அந்த காலேஜ் வந்து எப்படி கட்டினாங்க தெரியுமான?
ஒவ்வொரு வன்னியர்கள்ட்டையும் காசு வசூல் பண்ணி இதுல உள்ள ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு வன்னியர்களுக்கு சொந்தம், நாம பிள்ளைங்க படிக்கணும்னு சொல்லி கட்டின காலேஜ் இந்த காலேஜ். இன்னைக்கு அந்த காலேஜ் வந்து ராமதாசுடைய வந்து குடும்ப சொத்தா மாறி இருக்கு. எப்படி மாறுனுச்சு? யாரு கேட்டு மாறுனீங்க? நீ என்ன உங்க அப்பா வீட்டு சம்பாதிச்ச சொத்தா அது? ஒவ்வொரு வன்னியர் மக்களோட காசு பணம்யா, அவங்கள சொல்லி சம்பாதிச்ச சொத்து. இன்னைக்கு ஒரு வன்னியராகவே இருந்தாலும் அந்த காலேஜ்ல சேரணும்னா லஞ்சம் கேட்கறாங்க, டொனேஷன் கேட்கறாங்க. இதுதான் ராமதாஸ் இந்த வன்னியர் சமுதாயத்தை வைத்து இப்படிதான் இந்த பாமகங்கிற கட்சை உருவாக்குனாரு. அன்னைக்கு அப்பாவி வன்னிய சொந்தங்களை ஏத்தி விட்டு, ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்றேனே, இவர் பண்ண மிக பெரும் சாதனையை சொல்றேனே. எங்க மாவட்டம் இங்க இருக்கக்கூடிய, அதாவது எங்க மாவட்டம்னா எங்களுடைய, அதாவது எங்க மாவட்டம் மட்டும் இல்ல, நான் சார்ந்த வந்து பகுதிகள் பெரம்பலூர், அரியலூர், கடலூர், இதுல பெரும் அளவுல திராவிடர் இயக்கங்கள்லையும் இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லையும் அதிக அளவுல இருந்தவங்க வந்து வன்னியர்கள். அன்னைக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எல்லாம் ஒண்ணு மண்ணா இருந்தாங்க. இன்னும் ஆனா இதை விட இன்னும் ஷார்ப்பா சொல்றேன்னா, ஒருத்தவங்களோட சாதியை நான் அடையாளப்படுத்தலன்னா அவங்கள பத்தி சொல்றதுக்காக நான் சில விஷயங்கள் சொல்றேன். இன்னைக்கு நீங்க படம் பார்த்திருப்பீங்க விடுதலை டூ. அந்த படத்துல பிரதானமாக ரெண்டு கேரக்டர் இருக்கு. அந்த வந்து படத்துல ஒருத்தர் பெருமாள் வாத்தியார், இன்னொருத்தர் டி ஏ. இவங்க ரெண்டு பேருமே எங்க பகுதிகளில் வாழ்ந்த மனுஷங்க. இவங்க ரெண்டு பேர் யாரு அப்படின்னா தமிழரசன் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து புலவர் கலிய பெருமாள். இவங்க சாதி கிடையாதுன்னு சொல்லி வாழ்ந்தவங்க. எனக்கு தெரிஞ்சின தோழர் தமிழரசன் அவர்கள் வந்து ஒரு அப்பாவி தலித் பொண்ணு மேல ஒரு வன்னிய இளைஞன் கை வச்சதுக்கு அடிச்சு கம்பத்துல கட்டி வச்சு உரிச்சாரு அன்னைக்கு. அன்னைக்கு இந்த தோழர் தமிழரசன் கூட இருந்த பெரும்பாலானவர்கள் வந்து யாரு அப்படின்னா தலித் சொந்தங்கள். ஏன்னா அன்னைக்கு நாமெல்லாம் தமிழையா, சாதி ஒழிப்பு சாத்தியம் இல்லையே, இங்கு தமிழ் தேசியம் சாத்தியம் இல்லைன்னு சொன்னவர் தமிழரசன். இப்படி அவர் பின்னாடி அன்னைக்கு மக்கள் விடுதலைக்காக, மக்களின் வாழ்வாதார போராட்டங்களுக்காக, ஒட்டுமொத்த மக்களுக்காக, வன்னியர் மக்களுக்காக மட்டுமல்ல ஒட்டுமொத்த மக்களுக்காக அன்னைக்கு அரசாங்கத்தை எதிர்த்து சண்டை செய்தவர்கள் இங்க இருந்த வந்துன்னா அன்னைக்கு இருந்த அரசாங்கத்தை எதிர்த்து சண்டை செய்தவர்கள் அன்னைக்கு இருந்த வன்னிய மக்கள். ஆனா அப்படிப்பட்ட வன்னியர் மக்களை, அப்படி இருந்தவங்களை இன்னைக்கு சாதி வெறியர்களாக, சுய சாதி பேசுபவர்களாக, சாதி பற்றாளர்கள் இது சாதி பற்றாளர்களாக மாற்றியது மட்டும்தான் ராமதாசின் சாதனைன்னு சொல்ல வரேன். ஒரு வந்து வன்னியர்ங்கிற சமுதாயத்தையே ஒட்டுமொத்த சமூகத்துக்கு எதிராக வந்து திருப்பி வச்சிருக்க சாதனை தான் இந்த வந்து ராமதாஸ்ன்னு சொல்றேன். இந்த ராமதாஸ் வந்து இந்த கட்சியை தனியா வளர்த்தல, இந்த கட்சிக்காக பாமகவுக்காக பல வன்னிய குடும்பங்கள் ஏமாற்றப்பட்டிருக்குன்னு சொல்ல வரேன். இன்னைக்கு வரைக்கும் என்னால வந்து பல டேட்டா பேஸ்கள் கொடுக்க முடியும்னு சொல்ல வரேன்.
ராமதாஸுக்கும் அன்புமணிக்குமான முரண்பாடு, சண்டை, இது ரொம்ப காலமா சொல்லப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல ராமதாஸ் வந்து தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தார். அதன் மூலமாக தேர்தலை சந்திப்போம், நாம் தலைமை தாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அன்புமணி அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இது ஊர் போய் சேராது, பிஜேபி கூட போனோம்னா ஒரு எம்பி சீட்ல ஜெயிக்கலாம், மந்திரி ஆகலாம் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக ராமதாஸை இழுத்து கொண்டு வந்து கடைசி நேரங்கள்ல ரொம்ப இழுபறியா இருந்து கொண்டு வந்து சேர்த்தது அவர் தான். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல தனியா போய் நின்று அதை பண்ணலாம் அப்படின்னு போனாரு. அதுலயும் ஒன்றும் அன்புமணி சொன்னதெல்லாம் ராமதாஸ் செஞ்சு செஞ்சிருக்கிறார். ஆனா அன்புமணி தலையெடுத்த பிறகு பாமக எந்த வகையிலுமே வந்து மேல வரல. இன்னும் சொல்ல போனா ஒரு காரியவாதியாக ராமதாஸ் அதுல வந்து ஏதோ ஒரு பக்கம் போய் சீட்டை வாங்கி அதிகாரத்துக்கு நெருக்கமா இருந்துக்குவார். அவரு ஒரு பேரம் பேசுற வல்லமை உண்டு. ஆனா இவரு கூட்டிட்டு போற பகுதி எல்லாமே லாஸ் அப்படின்றத ஒரு கட்சிக்காரங்களே புரிஞ்சுதான் இருக்கிறாங்க அன்புமணி. இந்த நேரத்துல ராமதாஸ் ஒரு முடிவு எடுக்கிறார். அதுக்கு போட்டியாக அன்புமணி நான் பனையூர்ல ஒரு அலுவலகம் திறந்திருக்கிறேன், போன் நம்பர் இருந்தாங்கன்னு அதே மேடையில அறிவிச்சுட்டு போறார். இஷ்டம் இல்லைன்னா வெளியே போன்ட்டார் அவரு. ஒரு நம்பர் போன் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்கிறார். இப்போ ராமதாஸை பின்பற்றி உங்களுடைய கட்சிக்காரங்க நிப்பாங்களா அல்லது அன்புமணி பின்னாடி போவாங்களா?
ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க தான் ராமதாஸ் முன்னாடி இன்னைக்கு நிக்கிறாங்க. எல்லாம் பிரஷர், பிபி, சுகர் வந்து எல்லாம் முடியாம இருக்காங்கன்னா பாவனை. இன்னைக்கு உள்ள ஆட்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் உட்பட, பாமகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட, கூட்டணி மூலியமா இன்னைக்கு வந்து இது எம்எல்ஏவா இருக்காங்கல்ல, அவர்கள் உட்பட இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் உட்பட அன்புமணி பின்னாடி தான் நிக்கிறாங்க. இதுதான் உண்மை. நீங்க பாத்திருப்பீங்க, இன்னைக்கு ராமதாஸ் காரை வந்து ஃபுல்லா பிளாக் பண்ணிட்டாங்க. ராமதாஸ் பக்கம் ஒருத்தனும் சீண்டலையோ நீ பாயா அப்படின்ட்டாங்க. அன்புமணி பக்கத்துல நின்னுக்கிட்டு தான் அண்ணன் வாழ்க, சின்னையா வாழ்க, மருத்துவர் anbumani ramadoss வாழ்கங்கிறாங்க. இந்த வன்னியர் சமூகத்தை பார்த்தா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குன்னு. ஒருத்தர் ஸ்டேஜ்ல உட்காந்துக்கிட்டு உங்க உழைப்பால உருவான கட்சி அது ஏன் கட்சிங்கிறான், நான் தான் நான் வச்சதுதான் சட்டங்கிறான், நான் சொல்றதுதான் ஆளுங்கிறான், இஷ்டப்பட்டா இருந்தா கட்சி விட்டு வெளியே போங்கிறான். அதை கட்சி நடத்துனானா இல்ல சொந்தமா கம்பெனி நடத்துனானான்னு தெரியல. ஆனா அப்படிப்பட்ட இடத்துல அதையும் கேட்டு கை தட்டுற இனத்தை நினைச்சா என்ன சொல்றதுன்னே தெரியல. அவங்களுக்குலாம் வந்து இதெல்லாம் வந்து வன்னியர் சமுதாய மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். எவனோ ஒரு அஞ்சு பேர் ஜாதியை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு நாம பலிகடாவாயிடக்கூடாதுன்னு சொல்ல வரேன். அடுத்ததுன இந்த கட்சி வந்து மேக்சிமம் உடஞ்சிருச்சுன்னு கூடிய விரைவில் அதுக்கான வந்து ரிசல்ட்டை மக்கள் பார்ப்பாங்க, நீங்க பாப்பீங்க. கட்சி மேக்சிமம் உடஞ்சிருச்சு. அதற்கு தான் போட்டி அலுவலகம். நீ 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 தைலாபுரத்துல ஆபீஸ் வச்சேன்னா நான் பனையூர்ல ஆபீஸ் வைப்பேன். இப்படிதான் அந்த ஸ்டாண்டு. இதுல இன்னொரு விஷயங்கள் சொல்லணும். இந்த பிரச்சனை ரொம்ப நாளாவே ஓடிக்கிட்டு இருக்குன்னு. ராமதாஸ் மூலியமா ஒருத்தங்க வந்து கட்சியில பதவி வாங்குறதுக்கு அதை ஏதோ பண்ணி பதவி வாங்குவாங்க. அவர்களுக்கு ஆப்போசிட் அகேன்ஸ்டா இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அன்புமணியை பிடிச்சி அவங்களுக்கு போட்ட பதவியை கேன்சல் பண்ணிட்டு அந்த பதவியில வந்து உட்காருவாங்க. ஏன் பெரம்பலூர் மாவட்டத்துல முன்னாள் மாவட்ட செயலாளர் அப்படிதான் தூக்குனாங்க. இந்நாள் மாவட்ட செயலாளர் வந்து அன்புமணி வீட்டு மூலியமா தான் வந்து உட்கார்ந்துருக்கா. இதுல அன்புமணிக்கு ஒரு எஸ்கார்டு காரு ஒண்ணு போகும். அந்த எஸ்கார்டு காரு வந்து டிஎன் ஃபார்ட்டி சிக்ஸ், அது வந்து பெரம்பலூர் மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. அந்த வண்டி ஒருத்தர் மாவட்ட செயலாளர் ஆகிறதுக்கு அன்புமணிக்கு வாங்கி கொடுத்த வண்டி. இந்த கதை ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப பக்கம் சண்டை, இந்த பக்கம் சில பேர் இருந்துப்பாங்க, இந்த பக்கம் சில பேர் இருந்துப்பாங்க. ஆனா ஆனா பெரும்பாலும் கட்சியில மூத்தவர்களாக நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவர்கள் தான் இன்னைக்கு ராமதாஸ் கூட இருக்காங்க. அன்புமணி கூட வந்து இன்னைக்கு வந்து பெரும்பாலான கட்சிக்காரர்கள். ஏன்னா ஏன்னா இதற்கு அடுத்தது வந்து ஃபியூச்சர் வந்து அன்புமணி தான் அப்படிங்கிற வந்து என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து கட்சி யார் பின்னாடி இருக்கு அப்படின்னா அன்புமணி பின்னாடி தான் இருக்கு. ராமதாசால பெருசா ஒண்ணும் செய்ய முடியாது, ராமதாசால சத்தம் போட்டு கூட பேச முடியாது, தாண்டது கீன்றதெல்லாம் ஒண்ணும் முடியாது. ஏதோ தான் பேரனை எப்படிறாலும் சொல்றான், தான் மகவுட்டு பேரனை இந்த மாதிரி சொல்லிட்டானேங்கிற கோவ ஆதங்கத்துல ராமதாஸ் பேசிட்டாரு. அதற்கான சமாதான பேச்சுவார்த்தைகள்லாம் நைட்டுக்குள்ளேயே வந்து நடந்து முடியும் அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்ல, இப்ப கட்சி உடையும்ங்கிறதுக்கான தேவை எதுவும் இல்லை இல்லையா? அவரு வந்து கட்சியில ரிட்டையர்மெண்ட் போயிட்டாரு.
ஆமாண்ணே,
அவர் கௌரவ தலைவர் இருக்கிறாரு.
ஆமாண்ணே,
இப்போ கண் கட்சி கட்டுப்பாட்டுல வந்து அன்-, அன்புமணி கட்டுப்பாட்டுல கட்சி வந்துருச்சு. சரி, இப்போ முகுந்தன், முகுந்தனை வந்து போன நாடாளுமன்ற தேர்தலிலே உள்ள கொண்டு வருவது அப்படின்னு ஒரு முயற்சிகள் நடந்ததாகவும் சொல்றாங்க.
ஆமாண்ணே.
அது ஏன் அப்ப கொண்டு வர முடியல?
ஆஹ் போன நாடாளுமன்ற தேர்தல்ல கடலூர்ல வந்து முகுந்தன வேட்பாளரா வந்து களம் இறக்கணுங்கிற பிளான்ல ராமதாஸ் இருந்தாருன்னு. அங்க என்ன சிக்கல்னா, அன்புமணியினுடைய பொண்டாட்டி சௌமியா அன்புமணி இருக்காங்கல்ல, அவங்களுடைய சொந்த சகோதரர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் வந்து கடலூர்ல காங்கிரஸ் சார்பா வேட்பாளரா நிக்கிறாரு. அன்புமணிக்கு தர்ம சங்கடம், என்னடா நம்ம மச்சனை வேற கடலூர்ல நிக்கிறாப்ல, இதுல இவனை போய் நிக்க வச்சா நம்மளே போட்டியா நிக்கிறதா, மச்சனுக்கு எப்படி நாம போட்டியா நிக்கிறது அப்படிங்கிற குடும்ப பாசத்துல விசுவாசத்துல தன்னுடைய தன்னுடைய மச்சான் பாசத்தின் காரணமாக அப்பவும் ராமதாஸ் கிட்ட வந்து சண்டையிட்டு பல பிரச்சனைகள் செஞ்சுதான் முகுந்தனுக்கு கொடுக்க இருந்த எம்பி சீட் மறுக்கப்பட்டது. எதற்காகனா தன்னுடைய சொந்த மச்சனுக்காக அன்புமணி அன்னைக்கு பார்த்த வேலை. அதுக்கு பதிலாதான் டைரக்டர் தங்கர் பச்சானா கூட்டிட்டு வந்து நிக்க வச்சாங்க, பகடகாய் ஆகுனாங்க. அதுவும் அந்த ஆளுக்கு தெரியாம சீனை போட்டு சுத்திக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது மக்களுக்கே தெரியும். இதுதான் அன்னைக்கும் குடும்ப சண்டை தான், இன்னைக்கும் குடும்ப சண்டை தான், நாளைக்கும் குடும்ப சண்டை தான். ஏனென்றால் அது குடும்ப கட்சி, சனநாயகம் இல்லாத கட்சி, சர்வாதிகார கட்சி, அந்த குடும்ப சண்டை மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்ல வரேன்.
இப்போ அந்த விவாதம் நடக்கும்போது அன்புமணி ஒரு சொ-, விஷயம் சொல்றாரு, நியாயமா ப-, பட்டது. அஹ், நான்கு மாதம் தான் கட்சிக்குள்ள வந்து ஆகுது, அவர் என்ன அனுபவம் இருக்குது, அவரு வந்து உனக்கு துணை, உனக்கு துணைன்னு சொன்னோடனே எனக்கு தேவையில்லைன்றாரு அவரு, உனக்கு துணையா தான் வச்சுக்கிறேன் நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான்கு மாதம் தான் வருது, அவருக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு அவரை வந்து தலைவரா போடுறீங்க, இளைஞரணி தலைவரா போடுறீங்க, ஏற்கனவே அன்புமணி இருந்த இடம் இல்லையா, அதுல வந்து போடுறீங்க அப்படின்னு சொல்லி அவரு கேட்கிறார். அப்போ இது ஒரு நியாயமான கேள்வி தானே. ஒரு கட்சிக்கு தலைமை தாங்குற, ஒரு இளைஞரணிக்கு தலைமை தாங்குறவங்க அனுபவம் உள்ளவங்களா இருக்கணும் தானே.
உண்மைதானே அண்ணே, அதுல மாற்று கருத்து இல்ல, அது உண்மைதான். ஆனா இந்த பக்கம் உள்ளவங்க என்ன கேக்குறாங்கன்னா, உன் பொண்டாட்டிக்கு நீ எப்படி எம்பி சீட்டு கொடுத்த, எதை வச்சு நிக்க வச்ச, சௌமியா அன்புமணிக்கு எப்படியாவது எம்பி சீட்டு கொடுத்த, எப்படி நிக்க வச்ச, அந்த அம்மா அந்த கட்சிக்காக நீங்க சொல்ற வன்னியர் இனத்துக்காக என்ன பண்ணிருக்காங்க, ஏதோ பசுமை தாயகம்னு நீங்களா ஒண்ணு வச்சுக்கிட்டு அந்த அம்மா வீட்டுலதான் குந்தி இருந்தாங்க, அந்த அம்மாவுக்கு என்ன அனுபவம் இருக்கு, எதன் அடிப்படையில அந்த அம்மாவுக்கு நீங்க தர்மபுரியில நிக்கிறதுக்கு எம்பி சீட்டு கொடுத்தீங்க, ஒரே ஒரு தகுதி அடிப்படை, ஓ பொண்டாட்டி, அவ்வளவுதான், அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு இந்த பக்கம் உள்ளவங்க கேக்குறாங்க. இந்த பக்கம் உள்ளவங்க கேட்கறதும் ஒரு விதத்துல நியாயம் தானே.
ஒரு சமாதானம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் சொல்றீங்க.
இன்னொன்னு, எந்த கட்சியோட கூட்டணி போவது என்பது தொடர்பாகவும் ரெண்டு பேருக்குமே முரண்பாடு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ராமதாஸ் சொல்லும் போது பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள ஆட்களை வந்து பிஜேபி தூக்கிட்டு போறாங்க, ஆட்களை ஆட்டையை போடுறாங்க, கலைக்கிறாங்க, பிஜேபி கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் அப்படின்னு சொல்றது அவருடைய கருத்தா இருந்தது. ஆனா அது அதை மீறி பிஜேபியோடவே கூட்டணிக்கு போனாரு அன்புமணி. போனது மட்டுமல்ல, அது சம்பந்தமா பேட்டிகள் கொடுத்ததும் அன்புமணி தான் பேட்டி கொடுத்தார், ராமதாஸ் எதுவும் பேட்டிகள் கொடுக்கல. அவர் வந்து இது நாடாளுமன்ற தேர்தலுக்காக மட்டுமில்ல, வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் சேர்த்து தான் இந்த கூட்டணி அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இப்போ நாடாளுமன்றத்துல படுதோல்வி, சட்டமன்றத்திலையும் பெருசா ஸ்கோர் பண்ணுவாங்களாங்கிறதுக்கு தெரியல. எடப்பாடி ஸ்ட்ராங்கா வந்துருவாரு, விஜய் கூட மேல இருந்து வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இடமே இல்லை. அப்ப என்ன நம்பிக்கையில அந்த கூட்டணியில தொடர்றாங்க?
அன்புமணிக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கன்ஃபார்ம். அன்புமணியோடைய அதிகபட்ச லட்சியம், அன்புமணியோட எதிர்பார்ப்பே அவ்வளவுதான். இது போதும்டா, கஷ்டப்படாம நாம எதுவும் பெருசா பணம் செலவு பண்ணாம கிடைக்குதா, எப்படியும் சென்ட்ரல்ல இன்னும் இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் பாஜக தான் இருக்கும். அது வரைக்கும் நாம கன்ஃபார்மா வந்து ராஜ்யசபாவா இருந்துடலாம். அதன் பிறகு திரும்ப யார் வர மாதிரி இருக்கோ அதை நம்ம அப்ப பேசிக்கலாம் அப்படிங்கிறது அன்புமணியோடைய ஒரு வந்து பெரிய பார்வையா இருக்கு, விஷனா இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த இன்னொன்னு சொல்றாங்க, என்ன மெடிக்கல் காலேஜ் கேஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஒரு பக்கத்து இப்படி வந்து கண்ணு முன்னாடி வந்து வந்து போகும்ல, அதெல்லாம் ஒரு பக்கத்து பிரச்சனை.
சிபிஐ காட்டி காட்டி மிரட்டுறாங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. மெடிக்கல் காலேஜுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்ததுல ஊழல் நடந்தது, அதான் வழக்கு.
ஆஹ் ஆமா.
அதுல வந்து சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா ஒரு போக வேண்டியிருக்கும், மொத்தமா அது பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அது உண்மைதானா?
ஆனா ராமதாச ஒரு விதத்துல வந்து நம்ம சொல்லலாம் என்னன்னா, இந்த போலீஸ், கோர்ட்டு கேஸ், சிபிஐனா அதை ஃபேஸ் பண்ற கட்ஸ் ராமதாஸ் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிம்பமா உருவாக்க முடிஞ்சிச்சு. அந்த கட்சியில ஒரு சதவீதம் கூட அன்புமணி கிடையாது. நான் சொல்லலைன்னா கட்சிக்காரனே என்ன சொல்றதுன்னு, எப்ப இருந்தாலும் பயங்கர டம்மி டர்க்கிப்பா பயப்படுறா இருப்பா நான் சொல்லலைன்னா கட்சிக்காரன் சொன்னது, கட்சிக்காரன் சொன்னது. உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில உங்களுக்கு தெரியும்னா சென்னையில வந்து ஒரு வந்து மாபெரும் முற்றுகை போராட்டம் சொல்லிட்டு இந்த வந்து பத்து புள்ளி அஞ்சுங்கிற ஒரு விஷயத்துக்காக ஒரு வந்து ஒரு வந்து மாபெரும் முற்றுகை போராட்டம்லாம் நடந்துச்சு சென்னையில. அப்ப எல்லா ஊர்ல இருந்து ஆட்கள் வந்துட்டாங்க. மணி ரெண்டு மூணு மணி வரைக்கும் இது இது மணி ரெண்டு மூணு மணி வரைக்கும் அன்புமணி ஸ்பாட்டுக்கே வரல. ஆனா கட்சிக்காரன் காலையில இருந்து வர ஆரம்பிச்சுட்டான். வேற வழி இல்லாம எல்லாரும் வந்து சத்தம் போட்ட பிறகு சி வி சிங்கியாரிச்சு ஆடி அசந்து அந்த இடத்துக்கு வராரு. பத்து புள்ளி அஞ்சு சதவீதங்கிறது வந்து அது வந்து அது ராமதாசும் அன்னைக்கு இருந்த எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து போட்ட ஒரு டிராமா நாடகம் அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணுமானா வேணும், அதை மக்கள் கேட்கலாமானா கேட்கணும், அதுல மாற்று கருத்து இல்ல. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அதனை வந்து இருக்கக்கூடிய வந்து கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கணும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இதை ஒரு விஷயமா வச்சு, ஏதாவது ஒண்ணுமே இல்லாத விஷயமா வச்சு அந்த ஒட்டுமொத்த சமூகத்தையே வச்சு வந்து அரசியல் பண்ற பாமகவை தான் நம்ம கண்டிக்கிறோம். இப்ப இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல ராமதாஸ் வந்து தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு இது, அதாவது அப்படி ஒரு வந்து கூட்டமைப்பு ரெடி பண்ணி நாம போகணும். அப்ப அன்புமணி இல்ல இல்ல நாம வந்து பாஜக கூட போகணும். சோ ரெண்டுமே என்னன்னா சாதியவாத மனநிலை, இது நம்ம மதவாத மனநிலை. ஒண்ணு இருந்தா நான் சாதியவாதியா இருப்பேன், இல்லைன்னா நான் மதவாதியா இருப்பேன். ரெண்டுமே ஒண்ணுதான். சோ இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்டாண்ட் இவ்வளவுதான், இவங்களுக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் நாலேஜ் இவ்வளவுதான். இவங்க இந்த இந்தியாவை, இந்த நாட்டை, இந்த சமூகத்தை எப்படி கொண்டுட்டு போகணும், எப்படி கட்டமைக்கணும்னா சாதி மதத்தோட தான் வந்து கொண்டுட்டு போகணும், சாதி மதத்தோட தான் கட்டமைக்கணும் அப்படிங்கிற ஒரு வந்து மாபெரும் பார்வையில தான் ராமதாசும் இருக்காரு, அவரோட பையன் இதா anbumani ramadoss இருக்காரு. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கொள்கை அளவுல சண்டை இல்ல, பிரச்சனை இல்ல. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள குடும்ப சண்டை தான், வேற ஒண்ணும் கிடையாதுன்னு. இப்பவும் அன்புமணி பாஜக பக்கம் போறதுக்கு காரணம் கேசு, ராஜ்யசபா எம்பி சீட்டு, இதை வச்சு சில விஷயங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நம்ம இருக்குங்கிற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். கட்சியெல்லாம் பெருசா ஜெயிச்சு அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற அளவுக்கு எண்ணங்கள் வந்து அன்புமணிக்கு கிடையாது. அந்த அளவுக்கு அன்புமணி வந்து உடைக்கிறதுக்கு தயாராகவும் கிடையாது. ஏன்னா அவர் பண்ற அரசியல் ஒரு ஹைஃபையான ஹைடெக்கான கான்கிரீட் அரசியல். அப்படியே ஒரு வந்து ஏசி பென்ஸ் கார்ல வரணும், அப்படியே இறங்கணும், அப்படியே நிக்கணும், அப்படியே பட்டு படாம தான் நிப்பாரு, அப்படியே யார்ட்டையும் ஒட்டிக்க மாட்டாரு, அச்சுராஜாவை விட பயங்கரமா பண்ணுவாரு. சோ இப்படிப்பட்டவர்களெல்லாம் மக்கள் கூட நின்று உழைச்சி கட்சி ஜெயிக்க வைக்கிற எண்ணெல்லாம் அன்புமணிக்கு கிடையாது அப்படின்னு நான் சொல்ல வருவேன்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ளவர்களும் சேர்த்து இந்த கருத்துக்களை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.